Hi friends, welcome to SMS Tamil Galatta channel. குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆன்மீகம் பகுதியில் ஈரோட்டில் இருக்கிற சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பற்றி பார்க்க போகிறோம். ஈரோட்டில் புதுசாக அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலை பற்றின சிறப்புகள், அதை பற்றின முழு விவரத்தை பார்ப்போம் வாங்க. வாழ்க்கையில் யாருக்கு தான் இல்லைங்க பண கஷ்டம், மன கஷ்டம். அப்படி திக்கற்று இருக்கவங்களுக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி, அப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாற்றக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த பைரவர் வழிபாடுங்க. பைரவன் பார்த்துக்கிட்டோன்னா பல உருவத்தில் இருக்கிறாருங்க. அதுலேயும் மிக சிறப்பான வழிபாடுங்கிறது சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருங்க. அப்படி இருக்கிற அந்த பைரவர், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடுறப்போ சிறப்பான ஒரு முன்னேற்றமும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கான மன உளைச்சல் சரியாகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. இழந்த செல்வத்தையும் புகழையும் அடையலாங்க. தேய்பிறையில் அஷ்டமி திதி இருக்கிற நேரத்தில் இந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபட்டால் எல்லா கஷ்டமும் சீக்கிரமாக படிப்படியாக சீக்கிரமாக சரியாயிடுங்க. வருமானமும் அதிகரிக்கும். இதெல்லாம் அனுபவ உண்மைங்க. இவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் ரொம்ப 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 சிறப்புங்க. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒரு பைரவர் கோயில் வந்து நம்ம ஈரோட்டில், அதுவும் உலகத்திலேயே மிகப்பெரிய பைரவர்னு சொல்லிட்டு 39 அடி கால பைரவர் சிலையோட பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து Unique Book of World Record அப்படிங்கிறதுல சாதனை படைச்சிருக்குது இந்த சிலைங்க. அதாவது பெரிய சிலை, உலகத்திலே பெரிய பைரவர் சிலைங்கிறதுல ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தா ஈரோடுலேருந்து காங்கேயம் போகிற மெயின் ரோட்டில் அவுள் பூந்தரைக்கு முன்னாடி ராட்டை சுற்றி பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. அப்படி நம்ம ரோட்டில் போகிறப்பமே லெஃப்டில், அதாவது ஈரோடுலேருந்து நம்ம காங்கேயம் பார்த்து போகிற ரோட்டில் லெஃப்ட்லேயே இருக்கும். அங்கே முன்னாடியே கோயில் இருக்கும். 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லா சகல வசதியும் அங்கேயே இருக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவர் தான் ஸ்ரீ விஜய் சுவாமிஜி. இவர் தான் அந்த பைரவ பீடத்தை நடத்திட்டு வர்றாருங்க. அவர் தான் கட்டி நடத்திட்டு வர்றாருங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம சாமி கும்பிட்டு போகிறவங்க எல்லாருமே நேராக நம்மளே பக்தர்கள் எல்லாருமே கோயில் கருவறைக்குள்ளே போயிட்டு வெளியே வரலாங்க. கருவறைக்குள்ளே போய் கடவுளை நல்லா முன்னாடியே நேரில் நின்று பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு வரலாங்க. இங்கே கருவறையில் பார்த்தீங்கன்னா 5 அடி உயரத்தில் மூலவராக பைரவமூர்த்தி இருக்கிறாருங்க. அவருக்கு முன்பாக சொர்ணலிங்கம் மற்றும் நந்தி பகவான் இருவரும் காட்சி தர்றாங்கங்க. உள்ள கருவறையில் இருக்கிற கடவுளை நம்ம தொட்டு கும்பிட்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. காசியில் இருக்கிற மாதிரி இந்த பைரவ கோயில்லையும் கீழ்ப்புறம் பார்த்தோன்னா மயானமும் வடப்புறத்தில் நீரோடையும் இருக்கிறதுனால இது தென்னகத்து காசி அப்படின்னு பத்திரிகைகளால் சிறப்பித்து அழைக்கிறாங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையும் இங்கே மிக ரொம்ப விசேஷமாக இந்த மாதிரி விளக்கு போடுறாங்க. இது இல்லாமல் தேய்பிறை வளர்பிறை 2 அஷ்டமி அன்னைக்குமே போடுறாங்க. தேய்பிறை அன்னைக்கு போடுறது மிக சிறப்புங்க. இந்த கோயிலில் தேய்பிறை வளர்பிறை 2 நாளும் அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குதுங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் இந்த கடவுளோட அருள் பெற்று வளமாக வாழணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.